உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கூட கிடக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நாம் நம்மை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. இயேசுவினுடைய வார்த்தையினால் உருவாக்கப்பட்ட ஜனங்கள் நாமானால், இந்த பொல்லாத உலகத்திற்குள் வாழ்கிற நம்மை எந்த அசுத்தாவியினாலும் தொட முடியாது. ஆனால் ஒன்று செய்யும். என்ன செய்யும் என்றால், நம்மிடத்துல வந்து போராடுவதைப் போல போராடி பார்த்து முடிவில் ஒன்று கேட்கும். நீ இயேசுவினுடைய பிள்ளை, நீ கிறிஸ்து இயேசுவினுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறவன், இப்பொழுது எனக்கு ஒரு உரிமை வேண்டும், நீ அமைதியாக மாத்திரம் இரு, நான் கொஞ்சம் உன்னுடைய ஊரை ஆளுகை செய்து கொள்ளட்டும். நீ கொஞ்சம் ஜெபிக்காமல் மாத்திரமில்லை, நீ கொஞ்சம் முழங்கால் மாத்திரம் படியிடாமல் இரு, நான் கொஞ்சம் இந்த பூமியிலே அல்லது நீ வாழ்கிற உன்னுடைய ஊரிலே, உன்னுடைய பட்டணத்திலே, ஒரு கிராமத்திலே நான் என்னுடைய வியாதிகளை பரப்பி விடட்டும், என்னுடைய ஜாதி வெறியை நான் பரப்பி விடட்டும், என்னுடைய மத வெறியை நான் பரப்பி விடட்டும், என்னுடைய பாஷை வெறியை நான் பரப்பி விடட்டும், என்னுடைய பண வெறியை நான் பரப்பி விடட்டும். தேவனான இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையே, நீ கொஞ்சம் அமைதியாயிரு என்று சொல்லுவான். பாருங்கள், எத்தனை பேருக்கு அது, எத்தனை பேர் நீங்கள் அதற்கு ஆமாம் சரி என்று சொல்ல போகிறீர்கள்? எத்தனை பேர் அவனுடைய வேண்டுதலுக்கு நீங்கள் இணங்க போகிறீர்கள்? எத்தனை பேர் அவனுடைய வார்த்தைக்கு செவிசாய்க்க போகிறீர்கள்? உங்களையும் என்னையும் மீண்டும் கிறிஸ்து இயேசுவானவர் உருவாக்கி, அவருடைய வார்த்தையினாலே உருவாக்கி இந்த பூமியில நிறுத்துவதனுடைய நோக்கம் என்னவென்றால், அவனுடைய ராஜ்யத்தை கட்டுப்படுத்தவும், அவனுடைய ராஜ்யத்தை அழிப்பதற்காகவும், அவருடைய ராஜ்யத்தை மட்டிட்டு அவன் ஒன்றும் அல்ல என்று மனுக்குலம் அறிந்து கொள்வதற்காக கிறிஸ்து உங்களையும் என்னையும் இன்றைக்கு அவருடைய நாமத்தின் மேல் நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. When we stand on the name of Jesus, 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 Jesus. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் மீது நிற்கிற நம்மை, அல்லது கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் மீது நாம் நிற்கும் போது எந்த ஆவியும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. வேணுமென்றால் அனுமதி கேட்கும், மறைமுகமாக போராடும். நீ அமைதியாக இரு, நீ ஜெபிக்காதே, நீ ஊழியம் செய்யாதே, இயேசுவை பற்றி பேசாதே, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நீ பேசாதே என்று வேணாம். உங்களிடத்திலே வந்து அது பேசலாம், அனுமதி கேட்கலாம். Don't give permission to devil to destroy this world, because we are representative of God. We are generation of Christ. We are new generation of Christ. நாம் யார் என்றால் கிறிஸ்துவினுடைய புதிய சந்ததியாக இருக்கிறோம். உங்களிடத்தில் நயவஞ்சகமாக வந்து கேட்கிறானா, ஒருபோதும் அனுமதித்து விடாதீர்கள். நீ சோர்வாக இருக்கிறாய், நீ முழங்கால் படியிட வேண்டும் என்று சொல்கிறானால் அனுமதிக்காதீர்கள். நீ பலவீனமுள்ள சரீரத்தை உடையவளாக இருக்கிறாய், நீ உபவாசிக்க வேண்டாம் என்று சொல்வானானால், நீ பலவீனத்தை சரீரத்தில் உடையவளாக இருக்கிறாய், நீ உபவாசிக்க வேண்டாம் என்று சொல்வானானால் ஒருபோதும் அவனுடைய வார்த்தை கேட்டு அவனுக்கு அனுமதி கொடுக்காதீங்கள். ஏனென்றால் நீங்கள் உபவாசித்தால் அவனை நிர்மூலமாக்கக்கூடிய அவருடைய மேன்மையான அல்லது அவன் பெரிதாக நினைக்கிற கிரியைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அழிக்கக்கூடிய சக்தி உங்களுடைய உபதேசத்திற்கு, உங்களுடைய உபவாசத்திற்கு உண்டு என்பதை அவன் அறிந்திருக்கிறான்.
Don't give place, don't give place to devil. Devil, சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்கள். அவன் எப்படி வேணாலும் உங்களுடைய சிந்தையில பேசலாம். நீ ஜெபிக்காதே, உபவாசிக்காதே, நீ கொஞ்சம் டயர்டாக இருக்கிறாய், நீ முன்னொரு காலத்திலே நீ எனக்கு அடிமையாக இருந்தவன், இப்பொழுது நீ மாறிவிட்டாய், இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள், நீ ஒரு காலத்தில் அடிமையாக இருந்தவன் தானே என்றெல்லாம் நரித்தந்திரமாக பேசுவான். Don't listen his word. அவருடைய வார்த்தைகளை கவனிக்காதே. அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, அவருடைய வார்த்தைகள் சிந்தைகளை தொனிக்கும் போது சிந்தைகளினூடாக கேட்டுக்கொண்டிருக்கிற மனுஷனே, மனுஷியே, அவருடைய வார்த்தைகளை கவனிக்காதே. கேட்கிற நீ அவருடைய வார்த்தைகளை புறந்தள்ளி விடு. கேட்கிற நீ உன் சிந்தைகளிலே தொனிக்கப்படுகிற சத்தத்தை அப்பாலே போ என்று சொல்லி அகற்றி விடு. நீ தேவனுடைய பிரதிநிதியாக இருக்கிறாய். நீ தேவனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறாய். நீ தேவனால் உண்டாக்கப்பட்ட இந்த பூமிக்குரிய தேவனாக இருக்கிறாய். கர்த்தர் உன்னை உண்டாக்கியதுடைய நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மீது நிற்கிறபடியா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ அடைக்கலமாக இருக்கிறபடினால் உலகம் முழுவதும் இல்லைங்க, உலகங்கள் முழுவதும் பிசாசுனுடைய ராஜ்யம் இருந்தாலும் உன்னை அசைக்க முடியாது. கரங்களை தட்டி யார் இருக்கலாம்? கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும். நீ தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறாய். நீ தேவனுடைய மனுஷியாக மனுஷனாக இருக்கிறாய். நீ தேவனுடைய மனுஷனானால், நீ தேவனுடைய மனுஷியானால், இந்த உலகத்தில் கிரியை செய்கிற சாத்தான் மாத்திரமல்ல, ஒருவேளை உலகங்களிலே கிரியை செய்கிற அசுத்தாவிகள் இருந்தாலும் அது உன்னை அசைத்து விட முடியாது. ஏனென்றால் இயேசுவின் பிரசன்னம் இருக்கிற இடத்தில் அவனுக்கு இடமில்லை, உரிமை இல்லை, அதிகாரம் இல்லை. இயேசுவின் பிரசன்னத்தை in our hearts, அவருடைய இருதயங்களை பெற்றவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, ஹalleluya. We obtain the presence of Christ in our hearts, in our little hearts. நாம் நம்முடைய சின்ன இருதயங்களை பெற்றவர்களாக இருக்கிறோம். நம்முடைய சிறு பிள்ளைகளுடைய இருதயங்களையும் இயேசுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய சிறு பிள்ளைகளுக்கும் கூட இயேசுவை குறித்து, இயேசுவின் வார்த்தைகளை குறித்து, இயேசுவின் நாமத்தை குறித்து, இயேசுவினுடைய வசனங்களை சொல்லிக் கொடுத்து அவருடைய பிரசன்னத்தை அவருடைய இருதயங்களிலே உடையவர்களாக இருக்கிறோம். ஆமென். சாத்தான் இந்த உலகத்தை ஆள்வது உண்மையாயின், சாத்தான் இந்த உலகத்தை ஆள்வது உண்மைதான். ஆனால் உன்னை நிர்மூலமாக்கி விடுவான்கிற பயம் உனக்கு இருந்தால் ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய சிறு பிள்ளைகளை கூட அவன் தொடுவதற்கு அவனுக்கு அனுமதி இல்லை. அல்லேலூயா. சில நேரங்களில் உன்னிடத்துல ஏற்பட்ட இழப்பு, சில நேரங்களில் உன் ஜீவியத்தில் ஏற்பட்ட நஷ்டம், இவைகள் எல்லாவற்றையும் சாத்தான் அவ்வப்போது ஞாபகப்படுத்தி பார்ப்பார். என்னால் தான் இந்த நஷ்டம் வந்தது, நான் தான் இதை நஷ்டமாக்கி விட்டேன் என்று சொல்லுவான். செவி கொடுக்காதே. யோபுவினுடைய வாழ்க்கையில யோபுவினிடத்தில் போய் யோபுவை சோதிக்கும்படி தேவனிடத்தில் அனுமதி பெற்று யோபுவை வந்து தொட்டான். யோபுவினுடைய சகல காரியங்களை, ஏன் அவனுடைய பிள்ளைகளை கூட அழித்தான். கர்த்தர் அனுமதி கொடுக்காவிட்டால் உன் தலையில் இருக்கிற முடியை கூட அவனால் தொட இயலாது. அல்லேலூயா. சில நேரங்களில் சில மகிமையாக பயன்படுத்தப்பட போகிற தேவ மனிதர்களுடைய பிள்ளைகளை அவன் தொட்டிருப்பான் என்றால் காரணம் என்னவென்றால் அவன் தேவனிடத்தில் அனுமதி பெற்றான். இந்த மனிதன் உமக்காக வல்லமையாய் பிரகாசிக்க போகிறான், இந்த மகள் உனக்கு உமக்காக வல்லமையாய் பிரகாசிக்க போகிறாள் என்று நீர் நினைக்கிறீர். ஆனால் அனுமதி கொடும், நான் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் தொடுகிறேன். ஏன் அவன் பெரிதாக நினைக்கிறான்? அவருடைய பிள்ளைகளையும் தொடுகிறேன், தொட்டு பார்க்கிறேன், பின்பு உமக்கு வல்லமையாய் எழும்புவான பார்க்கலாம் என்று சவால் விடுகிறான். அவன் சவால் செல்லுமோ தேவனால் பிறந்த மனிதனுக்கு முன்பாக? அவனுடைய ஈன சவால் பலிக்குமோ தேவனால் பிறந்த மனுஷிக்கு முன்பாக? நமக்கு நன்றாக பரிச்சயமாக ஒரு தேவ மனிதனை குறித்து அறிந்திருக்கிறோம். தமிழ்நாட்டை கலக்கின அல்லது இந்தியாவை கலக்கின அந்த தேவ மனிதனை குறித்து அவருடைய வாழ்க்கையில தேவன் வல்லமையாக அவரை பயன்படுத்த ஆரம்பித்த போது லட்சங்கள் கூடி வந்தார்கள். 5 லட்சம் 10 லட்சம் என்று கூடி கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு சுவிசேஷத்தை கீழ்ப்படிந்து ரட்சிக்கப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்னவென்று தெரியா? அபார்ஷன். அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்ன? மீண்டும் அபார்ஷன். அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்னவென்று தெரியுமா? அவருடைய வாலிப மகள் இறந்து போனாள். அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்னன்னு தெரியுமா? அவருடைய சரீரத்தில் வியாதிகள் வந்தது. ஆனால் ஒன்று உண்மை, இன்றைக்கு அந்த தேவ மனிதனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஊழியர்களாக எழும்பி அங்கங்கே கிராமங்களை கலக்குகிறார்கள், பட்டணங்களை கலக்குகிறார்கள், சமுத்திரங்களை கலக்குகிறார்கள், உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிறார்கள். Because ஏனென்றால் நாம் தேவனால் பிறந்தவர்களாக இருக்கிறோம், நாம் தேவனுடைய சந்ததியாக இருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, ஆனால் நாம் தேவனால் பிறந்தவர்கள். இந்த உலகம் முழுவதும், உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்களும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. ஆனால் ஒன்றை மறந்து விட வேண்டாம், நாம் மாத்திரமல்ல, நாம் வாழ்கிற நம்முடைய இடம் தேவனுடைய பிரசன்னத்தால் நிரம்பினது. அல்லேலூயா. எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு வேத பகுதிக்கு பதில் தெரியாமல் நான் கொஞ்சம் திணறிக் கொண்டே இருந்தேன். ஏன் சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்ல வேண்டும்? வானத்தில் வானதி வானங்களே அவரை துதியுங்கள், ஆகாய மண்டலமே மேலுள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள் என்றெல்லாம் ஏன் சொல்ல வேண்டும்? இதை மாத்திரமல்ல, சங்கீதம் 148 இவ்விதமாக சொல்லுகிறான், பூமியில் உள்ளவைகளை கர்த்தரை துதியுங்கள், மகாமச்சங்களே, சகல ஆழங்களே, அக்னியே, கல்மலையே, உறைந்த மலையே, மூடுமலையே, அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே, மலைகளை, சகல மேடுகளை, கனிமரங்களே, சகல கேதுருக்களே, காட்டு மிருகங்களே, சகல நாட்டு மிருகங்களே, ஊரும் பிராணிகளே, இறகுள்ள பறவைகளே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னியரே, முதிர் வயதுள்ளவருடைய பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள்ங்கிற அந்த வார்த்தைகளை நான் அடிக்கடி வாசிக்கும் போது ஒரு கேள்வி உண்டாகும். ஏன் சங்கீதக்காரன் மலைகளை துதிக்க சொல்லுகிறான், தண்ணீர்களை துதிக்க சொல்லுகிறான், மரங்களை துதிக்க சொல்லுகிறான், பறவைகளை துதிக்க சொல்லுகிறான்? ஏன் இவ்விதமாக துதிக்க சொல்லுகிறான்? உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடந்தாலும் தேவனுடைய பிரசன்னத்தை இருதயத்தில் கொண்ட மனுஷனுக்கு விசுவாசம் உண்டு. உனக்குள் பிசாசு இருந்தாலும் நீ கர்த்தரை துதி என்று சொல்வானானால் அவருடைய விசுவாசத்தின் வார்த்தையானது கிரியை நடப்பிக்கும். கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட கர்த்தருடைய பிரசன்னத்தை இருதயத்தில் உடைய மனுஷனே மனுஷியே, பிசாசு பிடித்த ஒரு மனிதனை மனுஷனை உன்னிடத்தில் கொண்டு வரும்போது இயேசுவின் நாமத்தில் போ என்று சொல்லும்போது அது போகிறதே. அதை போலதான் விசுவாசிக்கிற ஒரு மனிதன் மலைகளை பார்த்து பேசுவானால், குன்றுகளை பார்த்து பேசுவானானால், தண்ணீர்களை பார்த்து பேசுவானானால் நிச்சயமாக அவனுடைய விசுவாசத்தின் வார்த்தையானது கிரியை நடப்பிக்கும். யாரெல்லாமேன்னு சொல்றீங்க? யாரெல்லாமேன்னு சொல்றீங்க? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்து இயேசுவானவர் இந்த பூமியிலே வந்து மனுக்குலத்தின் மீட்புக்காக இரத்தத்தை சிந்தினார். அது மாத்திரமல்லங்க, அவர் பரமேறி செல்கிற போது ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை அருளினார். நீங்கள் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள்னு சொல்லி. வேதாகம சரித்திரம், பழைய ஏற்பாட்டின் சரித்திரம் ஏறக்குறைய 4000 வருட சரித்திரத்தை உள்ளடக்கியது. இந்த 4000 வருட சரித்திரத்திலே தேவ ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்பினதாக, பல மனிதர்களை நிரப்பினதாக ஆதாரங்கள் உண்டு. ஆனால் a multitude of people, ஒரு பெரும் ஜனக்கூட்டத்தை தன்னுடைய ஆவியினால் நிறைத்தார் என்றால் அது கொஞ்சம் கேள்விதான், அது கொஞ்சம் கேள்விதான். 4000 வருட சரித்திரத்தில் தேவன் ஒரு மனிதனோடு இடைபடுவார், அவனை நிரப்புவார். தேவன் ஒரு சிறு கூட்டத்தை தேர்ந்தெடுப்பார், அந்த கூட்டத்தோடு இடைபடுவார், அந்த கூட்டத்தில் ஒரு ரட்சகனை ஏற்படுத்துவார், அவனை தன்னுடைய ஆவியினால் நிரப்புவார். ஆசரிப்பு கூடார சம்பவம் தவிர, ஆசரிப்பு கூடாரத்திலே தேவன் என்ன சொல்லுகிறார்? அந்த சந்திப்பின் கூடாரத்திலே 70 மூப்பர்களை வர சொல்லுகிறார். 70 மூப்பர்களை வர சொல்லி அந்த 70 மூப்பர்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பினாரா? 2 பேர் பாளையத்துக்குள்ள இருந்து விட்டார்களாம். அவர்களையும் கர்த்தர் நிரப்பி தீர்க்க தரிசனம் பேசின போது அங்கே மனிதர்கள் மோசேயின் இடத்தில் போய் சொல்லுகிறார்கள், என் ஆண்டவனே, அங்கே 2 பேர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள், நாங்கள் அவர்களை கண்டோம் என்று சொல்லும்போது யோசுவா பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிறான். மோசேயின் மீது உள்ள பற்றுதல்னாலே நான் போய் அவர்களை தடுத்து விடட்டுமா என்று கேட்கிறான். மோசே சொல்லுகிறான், தேவனுடைய ஜனங்கள் எல்லார் மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து எல்லாரும் தீர்க்க தரிசனங்கள் சொன்னால் எப்படி இருக்கும் என்றுகிறான். ஆனால் உண்மை என்ன? உண்மை என்ன? பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தது. அங்கே 120 பேர் பிதாவின் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக மேல் வீட்டு அறையிலே ஏறினார்கள். 10 நாள் அளவு அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த போது பரிசுத்தாவியானவர் முதல் விசை 120 பேர் மேல் இறங்கினார். 120 மேல் இறங்கினார். 120 பேரை கொண்டு இன்றைக்கு உலகத்தில் 800 கோடியிலே பெரும்பாலான கிறிஸ்தவ ஜனங்களை உருவாக்கி இருக்கிறார்.
6 பேர்ல 2 பேர் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற அளவுக்கு, அல்லது ஏறக்குறைய இந்த உலகத்தில் the large crowd of people are Christian. இன்றைக்கு உலகத்தில் தேவன் எப்படி உண்டாக்கி இருக்கிறார்? 120 பேரை வல்லமையினால் நிரப்பினார். 120 பேரை ஒரே நேரத்தில் பரிசுத்தாவியின் பலத்தினால் நிரப்பினார். இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏறக்குறைய 2000 வருடங்களுக்குள்ளாக பெரும்பாலான உலக ஜனங்களில் பெரும்பாலானவர்கள் இன்றைக்கு அதிகாரத்தை மீண்டும் பெற்ற ஆதாமாக மாறியிருக்கிறார்கள். அல்லேலூயா. அதிகாரத்தை திரும்பவும் சுதந்திரித்த ஆதாமாக உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட ஆதாமாக உருவாகி இருக்கிறார்கள். ஆமென். தேவச்சனமே, இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. ஆனால் நீங்கள் நானும் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். சாத்தான் இங்கிரு இந்த ஊர்ல கிரியை செய்கிற போது, எல்லாம் கவனிங்க, சாத்தான் ஒரு இடத்துல கிரியை செய்வான்றால், உதாரணத்து தேனியில ஒரு மூலையில கிரியை செய்கிறார் என்றால், அடுத்த வினாடியில அவனால் எங்கே இருக்க முடியும் என்றால் அமெரிக்காலேயோ அல்லது ஆப்பிரிக்காலேயோ அல்லது வானமண்டலத்திலேயோ அவனால் இருக்க முடியும். ஆனால் ஒரே நேரத்தில் அவனால் எங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறவர் யார் என்றால் அவர் சர்வ வியாபியான நாம் ஆராதிக்கிற கர்த்தர் தான். God is omnipresent. Hallelujah. தேவன் ஒருவரே சர்வ வியாபி. அவர் ஒரே நேரத்தில் அவர் வானத்தையும் பூமியும் மாத்திரமல்ல, வானாதி வானங்களையும் பரலோகங்களையும் அவர் ஒரே நேரத்தில் நிரப்பி இருக்கிற சர்வ வியாபியாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் யாருங்க? சர்வ வியாபியான கர்த்தர், omnipresent. God alone is omnipresent. தேவன் ஒருவரே அவர் சர்வ வியாபி. சாத்தான் ஒரு நாளும் இந்த உரிமையை அல்லது இந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அவன் ஒரு இடத்தில் கிரியை செய்கிறான் என்றால், இந்த பூமியில கிரியை செய்கிறான், அடுத்த கணமே அவனால் வானமண்டலங்கள் இருக்க முடியும், பாதாளத்தில் இருக்க முடியும். ஆனால் தேவன் ஒருவர் மாத்திரம்தான் எங்கும் நிறைந்திருக்கிற ஏக சக்கராதிபதியான ஏகோவா. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் இங்கு எங்கேயோ ஒரு இடத்தில் கிரியை செய்து திடீர்னு அமெரிக்காவில் ஒரு இடத்தில் கிரியை, ஒரு ஆப்பிரிக்காவில் ஒரு இடத்தில் கிரியை செய்ய வேண்டும் என்றால் அவன் உடனடியாக அந்த இடத்தை காலி செய்தாக வேண்டும். அங்கிருந்து இன்னொரு இடத்தில் கிரியை செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து காலி செய்ய வேண்டும். ஆனால் தேவன் ஒருவேளை நீ மீறுதலுக்கு உட்பட்டு வீழ்ந்து போனாலும் அவர் எங்கும் நிறைந்திருக்கிறபடினால்தான் நீ இடறி விழுந்து மரிக்காமல் அழிந்து போகாமல் இருக்கிறாய். ஆமென். அவனைப் போல குறைவுள்ள ஆற்றல் உள்ளவர் அல்ல.
அவனை போல குறைந்த ஆற்றல் உள்ளவர் அல்ல. அவர் எங்கும் நிறைந்திருக்கிற ஏக சக்கராதிபதி. அவர் எங்கும் வியாபித்திருக்கிற சர்வ வியாபி. அவர் உங்களை பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. We know that we are from God. நாம் தேவனால் உண்டானவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் பிசாசுக்குள் கிடக்கிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த உலகம் அல்ல, ஒருவேளை உலகங்களுக்குள்ளாக பிசாசினுடைய ஆளுகை இருந்தாலும் நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்றால் உங்களுக்கு முன்பாக அவன் நடுங்கி ஆக வேண்டும். உங்களுக்கு முன்பாக பயப்பட்டு ஆக வேண்டும். உங்களுடைய ஜெபங்களுக்காக, உங்களுடைய ஜெபங்களை தடுக்கும்படி அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும். உங்களுடைய ஜெபங்களை தடுக்கும்படி, உங்களுடைய உபவாசங்களை தடுக்கும்படி, உங்களுடைய ஊழியங்களை தடுக்கும்படி அவன் போராடித்தான் ஆக வேண்டும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பெரும் போராட்டமாக போராடுகிறவர்களாக அல்ல, எளிமையாக உபவாசம் இருக்கிறீர்கள், எளிமையாக ஜெபிக்கிறீர்கள், எளிமையாக முழங்கால் படிட்டு கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறீர்கள். ஆனால் பிசாசு என்ன செய்கிறான்? உங்களுடைய ஒரு ஜெபத்தை, ஒரு நபர் ஜெபத்தை தடுப்பதற்காக வானமண்டலத்தின் சேனைகளை இறக்கி போராடுகிறான். இப்பொழுது கவனித்து பாருங்கள், இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பெரிய ஆளா அவன் பெரிய ஆளா? நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் பெரியவர்களா இல்லை அவன் பெரியவனா? சாதாரணமாய் ஜெபிக்கிறோம். அக்னியை கையில, தீய கையில வச்சுக்கிட்டா ஜெபிக்கிறீங்க. மலையில ஏறிக்கிட்டா தசு புசுன்னு இழைச்சிக்கிட்டா ஜெபிக்கிறீங்க. அக்னியை பத்த வச்சு அந்த அக்னியில இறங்கி நடந்துக்கிட்டா ஜெபிக்கிறீங்க. No, if you humble man pray for God, pray for his kingdom, definitely demon will flee away and trembling. ஒரு தேவனுடைய மனுஷன், ஒரு தாழ்மையான தேவனுடைய மனுஷன் ஜெபம் பண்ணுவான்னா நிச்சயமா பிசாசு நடுங்கித்தான் ஆவான், ஓடித்தான் ஆவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க, கவனிங்க. யாருடைய ஜெபம் வல்லமை உள்ளது, யாரு இங்கே வல்லமை உள்ள நபர்கள்? ஆனா பிசாசு எத்தனை பேர்கிட்ட பொய்யா பேசுறான்? நான் அழிச்சிட்டேன், நான் நிர்மூலமாக்கிட்டேன், நான் என் கொடியை நாட்டிட்டேன், என் ராஜ்யத்தை ஸ்தாபிச்சுட்டேன். No, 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 no. என் முற்பிதா ஆதாம் ஒப்பு கொடுக்கவில்லைன்னா, ஒப்பு கொடுக்கலன்னா உன்னால் ஒன்றையும் செய்திருக்க முடியாது. என்னை படைத்த இரண்டாம் ஆதாமான இயேசுவோ இன்றைக்கு என்னை மீண்டும் ஸ்திரம் உள்ளவனாக, வல்லமை உள்ளவனாக, அதிகாரம் உள்ளவனாக, உரிமை உள்ளவனாக மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.